அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு பக்கம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் 6ஆம் வகுப்பில் உள்ள 9 இயல்களும் முடிச்சிட்டோம், 7ஆம் வகுப்பில் உள்ள 9 இயல்களையும் முடிச்சிட்டோம். இப்போ இந்த காணொலியில் நாம் 9ஆம் வகுப்பில் உள்ள இயல் 1 பார்க்க இருக்கிறோம். இந்த 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளானது TNPSC தேர்வுகளுக்கு மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாமுக்கும் இதே சிலபஸ் தான், தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வுக்கும் இதே சிலபஸ் தான், மற்றும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எனப்படும் தமிழ் தகுதி தேர்வுக்கும் இதே பாடத்திட்டம் தான். அதனால் ஒரு பக்கம் TNPSCக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தாலும் மற்றொரு புறம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளை பார்க்கும் பொழுது அது அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதால நம்ம இதையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது 8ஆம் வகுப்பு இயல் 1 பார்க்கலாம். முதலாவதாக செய்யுள் தமிழ் மொழி வாழ்த்து என்ற செய்யுளோடு ஆரம்பிக்கிறோம். அதில் உள்ள பாடல் வரிகள்: வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி எனும் பாடலை பாடியவர் பாரதியார். இதில் உள்ள பொருள்கள்: வைப்பு நிலப்பகுதி, தொல்லை என்றால் பழமை மற்றும் துன்பத்தை குறிக்கக்கூடியது தொல்லை, இசை என்றால் புகழ், வன்மொழி வளமிக்க மொழி, சூழ்கழி சூழ்ந்துள்ள, அறியாமை இருள். இதெல்லாமே இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பொருள்கள். அடுத்ததாக பாரதியார் பற்றிய குறிப்புகள். இவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என்ற பல்முக பரிணாமங்களில் பயணித்தவர். இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா, விஜயா அப்படிங்கிற இதழ்களை நடத்தியிருக்காங்க. இவர் எழுதிய உரைநடை நூல்கள், வசன கவிதைகள், சீட்டு கவிகளையும் எழுதியுள்ளார். உரைநடை நூல்கள் நிறைய எழுதியிருக்காங்க, வசன கவிதைகள் எழுதியிருக்காங்க, சீட்டு கவிகளையும் நிறைய எழுதியிருக்காங்க. எழுதிய உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரிகையின் கதை, தராசு அப்படிங்கிறது. அடுத்ததாக இவரை சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று பாரதிதாசன் புகழ்ந்துள்ளார். இந்த பேர்லாம் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு யாருக்கு சிறப்பு பெயர் அப்படின்னா பாரதியாருக்கு சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயரை கூர்னது யார் அப்படின்னா பாரதிதாசன் அப்படிங்கிறது. இதெல்லாம் நமக்கு முக்கியமான வினாக்கள். சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை அழைத்தவது யார்? வினா அப்படியும் வரலாம். இல்லை சிந்துக்கு தந்தை என்று பாரதிதாசன் யாரை அழைத்தார் அப்படின்னு கேட்கலாம். வினாக்கள் எப்படி வேணாலும் வரும். அடுத்ததாக இந்த செய்யுளில் இறுதியில் உள்ள ஒரு பாடல், செந்தமிழை செங்கரும்பே தமிழ் சீர்தூக்கும் நந்தா அப்படிங்கிற ஒரு பாடல் வரியை எழுதியிருக்காங்க. யார் அப்படின்னா து அரங்கன். இது வந்து செந்தமிழ் அந்தாதி அப்படிங்கிற நூலில் இருந்து இந்த பாடல் வரிகள் து அரங்கன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. மதிப்பீடு: என்றென்றும் என்று கூட்டல் என்றும், வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது, அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்தது அனைத்தும், வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் தமிழ் மொழி மரபு. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இறுதினை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவு இல் சொல்லோடு தழால் வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாடல் வரியை சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான் சொல்லியிருப்பாங்க. இந்த லைனும் சொன்னது தொல்காப்பியர். அடுத்ததும் மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிபட்ட சொல்லின் ஆன மரபு நிலை திரியின் பிரிது பிரிது ஆகும் அப்படிங்கிற என்று சொன்னதும் தொல்காப்பியர். அடுத்ததாக இதில் உள்ள பொருள்கள். விசும்பு என்றால் வானம், மயக்கம் கலவை, வழாமை தவறாமை, மரபு வழக்கம், திரிதல் மாறுபடுதல், தழால் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். ஆசிரியர் குறிப்பு: தொல்காப்பியர். எழுத்து, சொல், பொருள் என்னும் 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது இந்த நூல். ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டது. பொருளதிகாரத்தின் மரபியலில் உள்ள 3 நூற்பாக்கள் 91, 92, 93 அதுதான் இங்கே நமக்கு பாடல் வரியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக இளமை பெயர்கள் மற்றும் ஒலி மரபு. விலங்கு, அதனுடைய இளமை பெயர், அதனுடைய ஒலி எந்த விதத்தில் ஒலி எழுப்பும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். விலங்கு பார்த்தோம் அப்படின்னா புலி, அதோடைய இளமை பெயர் பரள், அது வந்து உருமும். சிங்கம் சிங்க குருளை முழங்கும். யானை யானை கன்று பிளிரும். பசு பசு கன்று கதறும். ஆடு ஆட்டுக்குட்டி கத்தும். இது எல்லாமே இளமை பெயர்கள் மற்றும் அது எழுப்பும் ஒலி முறை. அடுத்ததாக மதிப்பீடு. இருதிணை 2 கூட்டல் திணை இருதிணை. ஐம்பால் 5 கூட்டல் பால் ஐம்பால். அடுத்ததாக உரைநடை. தமிழ் வரிவடிவ வளர்ச்சி. தொடக்க காலத்தில் எழுத்து, ஒலி மற்றும் வடிவத்தை குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாக இருந்ததை ஓவிய எழுத்து என்பர். கல்வெட்டுகளில் ச என்னும் வடமொழி எழுத்து காணப்படுகிறது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை.
எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடில்லை. எப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்க. தொடக்க காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மெய்யெழுத்து கிடையாது. மெய்யெழுத்து அப்படின்னா இக்குன்னு சொல்லும் பொழுது இந்த புள்ளி கிடையாது, அதை தான் புள்ளி பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வெட்டுகளில் எந்த எழுத்து அதிகமாக காணப்பட்டிருக்கு? ச என்னும் வடமொழி எழுத்து தான் அதிகமாக காணப்பட்டு இருக்கிறது. அடுத்ததாக எகர ஒகரம், எகரம் ஒகரத்தில் மட்டும் எதுனா இல்லை, நெடில் வேறுபாடு இல்லை. குறிலுக்கும் அதே வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க, நெடிலுக்கும் அதே வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்ததாக கல்வெட்டுகள் கிமு. இப்போது இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிமு கிபி அப்படிங்கிறது கிடையாது, அதை தான் கால மாற்றத்துக்கு தகுந்த போல் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. கிமு அப்படிங்கும்பொழுது கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அப்படின்னு சொல்லுவோம். இது விளையாட்டாக நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, கிமு என்றால் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது மாணவர்கள் சொன்னது கிறுக்கு பிடிப்பதற்கு முன், கிறுக்கு பிடிப்பதற்கு பின் அப்படின்னு ஒரு விளையாட்டாக சொன்னாங்க. ஆனால் இப்போது இதன் பிறகு அது சொல்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். ஏன் அப்படின்னா கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு மதம் சார்ந்த ஆண்டினை நபரை வந்து முன்னின்று உலகத்தில் வந்து நம்ம அதை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு ஏற்ப அந்த கிமு கிபி எப்படி பிரிச்சிருக்காங்க, பொது ஆண்டுக்கு முன் பொது ஆண்டுக்கு பின் அப்படிங்கிறதா இனிமே நம்ம பிரிக்கிறாங்க. அது இந்த ஜென்ரேஷனுடைய டெக்ஸ்ட் புக்கில் இப்படி இருக்குது. அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த புது புது புக் வரும்பொழுது கண்டிப்பாக கிமு கிபிங்கிற வார்த்தை அறவே இல்லாமல் போயிடும். ஓகே, கல்வெட்டுகள் கிமு அதாவது பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. செப்பேடுகள் கிபி பொது ஆண்டுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை வட்டெழுத்து, தமிழ் எழுத்து என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். கல்வெட்டுகள், செப்பேடுகளில் அந்த வரி என்ன எழுத்து வரி, அதோடைய வடிவம் என்ன, வரி வடிவத்தில் தான் இருந்துச்சு. அந்த வரி வடிவத்தினுடைய எழுத்தை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வட்டெழுத்து, மற்றொன்று தமிழ் எழுத்து. வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து தான் இந்த வட்டெழுத்து. அதுவும் ஒரு தமிழ் எழுத்து தான். ஆனால் அது எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து தான் அந்த வட்டெழுத்து. அடுத்ததா சேர பாண்டிய மண்டலங்களில் 8 முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களின் வட்டெழுத்துகள் இடம்பெற்றுள்ளன. முதலாம் இராசராச சோழனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன.
கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்பதை கண்ணெழுத்துப்படுத்த எண்ணு பல்பொது அப்படின்னு சிலப்பதிகாரம், சிலம்பு அப்படிங்கிறது சிலப்பதிகாரம் மூலம் அறியலாம். இது கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்பதை கூறும் நூல் சிலப்பதிகாரம். அதனுடைய பாடல் வரி தான் கண்ணெழுத்துப்படுத்த எண்ணு பல்பொது அப்படிங்கிறது. கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு ச என்னும் வட எழுத்து காணப்படுகிறது. இப்போ நம்ம அந்த எழுத்துக்களின் அமைப்பை வந்து பார்க்குறோம். அதை என்ன சொல்கிறோம்? ச என்னும் வட எழுத்து காணப்படுகிறது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்படவில்லை. எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதை அறச்சலூர் கல்வெட்டே சான்று. முக்கியமான வினா, தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதை கூறும் கல்வெட்டு எது? அறச்சலூர் கல்வெட்டு. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்து வட்டெழுத்து கலந்து எழுதப்பட்டுள்ளன. எகர ஒகர குறில் எழுத்துக்களை குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் தொல்காப்பியர் காலம் முதல் இருந்து வந்துள்ளது. எடுத்துக்காட்டு, எதற்கு மேல் புள்ளி வைத்தால் எது என்றும் ஏது என்றும் ஒலித்தனர். பாருங்க, க க நார்மலாக க அப்படிங்கிறது க தான். தா பக்கத்தில் புள்ளி வச்சா பக்கத்தில் அருகில் புள்ளி வைத்தால் தான் அது என்னன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒற்றை எழுத்து அப்படிங்கிறது மேலே புள்ளி வைக்காமல் இடது பக்கம், சரி வலது பக்கம் வைக்கும் பொழுது அது நெடிலாக சொல்லியிருக்காங்க. இதே முன் பக்கம் வச்சோம்னா அது எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள். கை 2 புள்ளி வச்சிருக்கிறாங்க. கைக்கு வந்து 2 புள்ளியும், கா அப்படிங்கிறத கா நார்மலாக கா என்றும், தாவுக்கு வலது பக்கம் புள்ளி வைத்தால் தா என்றும், கே வலது பக்கம் 2 புள்ளி வச்சால் கவ் என்றும், தேவுக்கு வந்து வலது பக்கம் 2 புள்ளி வச்சா தவ்வு என்றும், மகர எழுத்தை குறிக்க பகர எழுத்தின் உள்ளே இப்பு புள்ளி இட்டனர். அதுக்கான கீழே தான் நம்ம எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். தமிழ் எழுத்துக்களின் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். அதுதான் இந்த இப்படி கோடு போட்டு வச்சது. அதுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு எழுத்து முறையை உருவாக்குனது யார் அப்படின்னா வீரமாமுனிவர் அவங்க தான். அவர் செய்த எழுத்து சீர்திருத்தத்தை இப்போ பார்க்குறோம். ஏ அப்படிங்கிறது பாருங்கள், நார்மலாக அதுக்கு மேலே ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அது ஏ. நார்மலாக ஏன்னு எழுதும்போது அது நெடிலை குறிக்கும். குறில் என்றால் அதுக்கு மேலே ஒரு கோடு போட்டிருந்தால் அது குறில்.
கோடு இல்லாமல் இருந்துச்சுன்னா அது நெடிலை குறிக்கக்கூடிய ஏ. அடுத்ததாக ஓ போட்டு அது மேலே ஒரு கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா அது குறிலை குறிக்கக்கூடிய ஓ. சிம்பிளாக ஒரு ஓ எழுதிருந்துச்சுன்னா அது நெடிலை குறிக்கக்கூடியது. அடுத்தது கே போட்டு அதுக்கு இடையில் ஒரு கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா குறிலை குறிக்கும். கேவுக்கு பக்கத்தில் கே எதுவுமே குறில் இல்லை, அதாவது கோடு இல்லாமல் இருந்துச்சுன்னா அது நெடிலை குறிக்கும். கோ போட்டு மேலே வந்து ஒரு கோடு போட்டிருந்தால் அது குறில் கோவை குறிக்கும். கோடு இல்லாமல் இருந்தால் அது நெடில் கோவை குறிக்கும். இந்த எழுத்து சீர்திருத்தத்தை செய்தவர் தான் வீரமா முனிவர் அவர்கள். அதன் பிறகு ஒரு எழுத்து சீர்திருத்தம் இருக்குது, அது கீழே இருக்குது, அதை பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டு வரை ந நா, சரிங்களா? இது வீரமா முனிவர் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு பாருங்க, ந ந ரா நை லை லை நை யை வேறு மாதிரி பயன்படுத்தினோம். என்ன அப்படின்னா நா அப்படிங்கிறது இங்கே எழுதுவோம். இப்போ நம்ம இதான ஃபாண்டு, இந்த எழுத்துக்கான ஃபாண்டு இல்லை, அதனால் அது நம்ம வார்த்தையாலே சொல்லிடுவோம். லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது இப்படி எழுதியிருப்பாங்க. மலை, அண்ணாமலைன்னு அப்படிங்கிறது ஒரு பேரை பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா அந்த நா சொல்கிறதுக்கு அண்ணா ம லை இப்படி தான் எழுதியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அண்ணாமலைக்கு வந்து இதுதான் அவங்க சொல்கிற லை ந ந ரா இது போன்ற எழுத்துக்களை வந்து 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதன் பிறகு அந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது தான் இப்போ இது சொல்கிறோம். அண்ணா அப்படிங்கிறது எப்படி எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறது தற்பொழுது பயன்படுத்தும் முறையை உருவாக்கியவர் பெரியார். இந்த அண்ணா லை இப்போ இருக்குங்க இல்லையா, இதை வந்து இந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா அப்படின்னா பெரியார். இந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது வீரமா முனிவர் அவர்கள். அடுத்ததாக உரைநடை முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக விரிவானம் பார்க்குறோம். சொற்பூங்கா எனும் தலைப்பில் தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்பது ஒரு பொருள். சொன்றி சோறு என்பவை அவ்வழியில் வந்தவை. நெல்லில் பதர் உண்டு, ஆனால் சொல்லில் பதர் இல்லை. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பியர் மொழி. நெட்டெழுத்து ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழி. குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல்வதில்லை. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழி. குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல்வதில்லை. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என சொன்னது தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழிகள், தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகள். இது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு மதிப்பெண்ணும் அதிகபட்சம் 3 மதிப்பெண்ணும் இந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலிருந்து வருது. அப்போ தமிழில் உள்ள மொத்த ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குது அப்படின்னா 42 இருக்குது. அந்த 42இல் 40 எழுத்துக்கள் நெடிலும் 2 எழுத்துக்கள் மட்டும் குறில் எழுத்தாகவும் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். அந்த 42 எழுத்துக்களும் எந்த வரிசையில் எந்தெந்த வார்த்தைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஓர் எழுத்தில் உயிர் எழுத்தில் 6 எழுத்துக்கள் இருக்குது. உயிர் எழுத்து 6. அது என்ன, அந்த எல்லாமே ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 42 எழுத்துக்களில் 40 எழுத்துக்கள் நெடில் இருக்கும், குறிலில் 2 எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அதை கடைசியாக பார்ப்போம். இப்போது பாருங்கள், உயிர் எழுத்துக்களில் மொத்தம் 6 இருக்குது. அந்த 42இல் 6 இருக்குது. அது என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ என்பன உயிரெழுத்துக்கள் 6. அடுத்ததாக மகர வரிசையில் மா, மீ, மு, மே, my, மோ எல்லாமே நெடில் தான். இப்போ மகர வரிசையில் 6. அடுத்ததாக தகர வரிசையில் 5. தா, தி, து, தே, தை இது தகர வரிசையிலும். அடுத்ததாக பகர வரிசையிலும் பா, பு, பே, பை, போ இதில் 5 பகர வரிசையில். அடுத்ததாக நகர வரிசையில் பாருங்க, 2 6, 3 5. அடுத்ததாக 3 4 1 யா. அந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய நம்ம இலக்கண பகுதியை பார்க்கும்போது அதில் தெளிவாக சொல்லுவோம். அப்போது நகர வரிசையில் த, ப, ந இந்த 4 வரிசையிலும் 5 5 வார்த்தைகள். பகர வரிசையில் ப, பு, பே, பை, போ. நகர வரிசையில் 5 வார்த்தைகள், 5 எழுத்துக்கள் உள்ளன. நா, நீ, நே, நை, நோ. அடுத்ததாக ககர வரிசை, சகர வரிசை, வகர வரிசை இது எல்லாத்துலேயுமே 4 4 தான். அப்போ கா வரிசையில் கா, கு, கை, கோ. சகர வரிசையில் 4, அது சா, சி, சே, சோ. வகர வரிசையில் வ, வி, வை, வவ். இது வகர வரிசையில். அடுத்ததாக யகர வரிசையில் ஒரே ஒரு எழுத்து ஏ என்ன அப்படின்னா யா மட்டும். அப்போ இது வரைக்கும் உள்ள நெடில் எழுத்துக்கள் 40. அடுத்ததாக குறிலில் 2 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா நோவும் தூவும். அப்போ தமிழில் உள்ள மொத்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42. இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நாம் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வைஸ் பார்க்கும்பொழுது தெளிவாக பார்க்கலாம். அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு. இரா இளங்குமரனார், சிறப்பு பெயர் செந்தமிழ் அந்தணர். இவருடைய பணி என்னென்ன அப்படின்னா பள்ளி ஆசிரியராக இருந்திருக்காரு, நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியராக இருந்திருக்காங்க.
இவர் எழுதின நூல்கள் என்னென்ன அப்படின்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய இளங்குமரனார் அவங்க எழுதின நூல்கள். அடுத்ததாக தேவநேயம் என்னும் நூலை தொகுத்துள்ளார். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார். அடுத்ததாக கற்கண்டு. எந்த தலைப்பு அப்படின்னா எழுத்துகளின் பிறப்பு. எழுத்துகளின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என ரெண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படி? இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்ட்டு. இடப்பெயர்ப்பு எது எது அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 இடப்பெயர்ப்புன்னு சொல்கிறோம். அது எங்கே பிறக்குது அப்படின்னா கழுத்திலிருந்து பிறக்குது. அந்த 12 பார்த்தோம் அப்படின்னா வல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மார்பிலிருந்தும், மெல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மூக்கிலிருந்தும், இடையின மெய்யெழுத்துக்கள் 6 கழுத்திலிருந்தும், ஆயுத எழுத்து 1 தலையிலிருந்து பிறக்கிறது. இதுதான் அந்த எழுத்துக்களின் பிறப்புகள். முயற்சி பிறப்பு, அதாவது இடப்பிறப்பினை வந்து இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதில் இடப்பிறப்பில் வந்து 12 எழுத்துக்கள் கழுத்திலிருந்து பிறக்குது. அடுத்தது வல்லின மெய்யெழுத்து 6 மார்பு, மெல்லின மெய்யெழுத்துக்கள் 6 மூக்கு, இடையின மெய்யெழுத்துக்கள் 6 கழுத்திலிருந்தும், ஆயுத எழுத்து ஒன்றானது தலையிலிருந்தும் பிறக்கின்றன. அடுத்ததாக பறவைகளின் ஒலி மரபுகள். பறவைகள் வந்து அது முந்தின இதில் வந்து நம்ம விலங்குகளுடைய ஒலி மரபை பார்த்தோம். இப்போ பறவைகளுடைய ஒலி மரபு பார்க்குறோம். ஆந்தை அலறும், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் கூவும், புறா குணுகும், கூகை குழறும். இது எல்லாமே விலங்குகளுடைய ஒலி மரபு. அடுத்து தொகை மரபு அப்படின்னு பார்க்குறோம். அதில் என்ன அப்படின்னா அந்த கூட்டத்தை, மக்கள் கூடும் இடத்தை கூட்டம் என்றும், ஆ நிறை மாடுகள் கூடுவதை ஆ நிறை என்றும், ஆடுகள் கூடுவதை ஆட்டு மந்தை, இதுதான் வந்து தொகை மரபு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வினை மரபு அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். சோறு உண், சோறு உண்ணதான் முடியும், உண்ணுதல் அப்படி தான் சொல்லணும். தண்ணீர் குடித்தல், பூ கொய்தல், பூக்களை பறித்தல் அப்படிங்கிறதுக்கு தான் பூ கொய்தல். முறுக்கு தின், பால் பருகு, இலை பறி, சுவர் எழுப்பு, கூடை முடை, பானை வனை அப்படிங்கிறது இதனுடைய சொற்கள்.
அடுத்ததாக இயல் 1இல் உள்ள கலைச்சொற்களை பார்க்க இருக்கிறோம். இந்த கலைச்சொல்லானது ஒவ்வொரு தேர்விலும், அதாவது தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னா அதிலிருந்து ஒரு 1 முதல் 3 வினாக்களும், டிஎன்பிஎஸ்சிலையும் அதே போல் 1 முதல் 3 வினாக்களும் கண்டிப்பாக வருகிறது. தமிழ் தகுதி தேர்வில் எண்ணிக்கையை வந்து நம்ம சொல்ல முடியாது, ஒரு சில டைம் கேட்காமலும் இருக்கிறாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2வாக இருந்தாலும் குரூப் 4ஆக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் குறைந்தபட்சம் 1 மதிப்பெண்ணும் அதிகபட்சம் 3 மதிப்பெண்கள் வரையிலும் இந்த கலைச்சொற்களிலிருந்து வருது. அதுவும் நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்கள் இதை மெயினாக படித்தாலே நமக்கு 100க்கு 90 முதல் 95 90 மதிப்பெண்கள் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். மீதமுள்ள 5 முதல் 15 மதிப்பெண்கள் வரை கொஞ்சம் ஹை லெவலில் தான் இருக்கும். அதனால் இருக்கக்கூடிய நம்மளுடைய மெட்டீரியலில் நீங்கள் கொடுத்துருக்கிற 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை மெட்டீரியலில் நீங்கள் பார்த்தாலே அதிலிருந்து கண்டிப்பாக 95 மதிப்பெண்கள் எடுக்கலாம். முதல்ல ஒலி பிறப்பியல், ஆர்டிகுலரி ஃபோனிட்டிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்சோனன்ட், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்டு, ஒலியன் ஃபொனீம், கல்வெட்டு எபிகிராஃப், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். இதுதான் நம்மளுடைய 8ஆம் வகுப்பு இயல் 1இல் உள்ள பாடக்குறிப்புகள். அடுத்த காணொளியில் நாம் இயல் 2இல் உள்ள பாடக்குறிப்புகளை காணலாம். நன்றி, வணக்கம்.